நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்களின் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகிறது, அல்லாஹுவின் சாபம் ஏற்படுகிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத், அல்லாஹ்வின் சாபம் உண்டாகிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கடந்த 10ஆம் தேதி டெல்லி செங்கோட்டைக்கு அருகில மிக கோரமாக நடந்த, கொடூரமாக நடந்த அந்த கார் குண்டு வெடிப்பு சம்பவம். அதிலே 13 அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 2-3 முஸ்லிம்களும் படுகொலை செய்யப்பட்டு 2-3 முஸ்லிம்களோடு 13 அப்பாவி உயிர்கள் படுகொலை செய்யப்பட்டது. அப்பாவிகள் 13 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 27 நபர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். படுகொலை செய்யப்பட்ட அத்தனை உயிர்களுக்கும் நாம் ஆழ்ந்த இரங்கலை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். படுகாயமடைந்த 27 நபர்களும் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அந்த படுகாய பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ்வை நாம் பிரார்த்திக்கிறோம். இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தவுடனேயே இதற்கு முஸ்லிம்கள் தான் காரணம் என்று பல மீடியாக்களும் இங்கு இருக்கக்கூடிய ஒரு சில மீடியாக்களும், அதாவது சில சமூக வலைத்தளத்தில் பொய்யை பேசி பொழைக்கக்கூடிய பொய்யர்களும் சில கயவர்களும் பொய்யான கற்பனையை பேசிக்கொண்டிருந்தார்கள், எழுதி கொண்டிருந்தார்கள், செய்திகளாக வாசித்து கொண்டிருந்தார்கள். இந்த கார் குண்டுவெடிப்புக்கு காரணம் முஸ்லிம்கள். ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்தில் இருக்கக்கூடிய அல்ஃபலா யூனிவர்சிட்டி மருத்துவக் கல்லூரியில் படித்து மருத்துவர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம் மருத்துவர்கள் தான் இதை திட்டமிட்டு நடத்தினார்கள். இத்தகைய குற்றவாளிகளுக்கு வெளிநாடுகளோடு தொடர்பு இருக்கிறது, வெளிநாட்டு தீவிரவாத இயக்கங்களோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் வாய்க்கு வந்தபடி தங்களின் மனசுக்குள் உதித்த கற்பனைகளை எல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் மதவாத கும்பல்களான இந்த சங்கிகள் 1948ஆம் ஆண்டு காந்தி அவர்களை படுகொலை செய்து தீவிரவாதத்தை ஆரம்பித்து வைத்த, சுதந்திர இந்தியாவில் தீவிரவாதத்தை ஆரம்பித்து வைத்து இந்திய அரசால் 3 முறை பயங்கரவாத இயக்கம் என்று தடை செய்யப்பட்ட பயங்கரவாத கும்பல்களான RSS உடைய கும்பல்கள், மதவாத மத வெறியர்கள் தங்களின் இஷ்டத்திற்கு கதைகளை கட்டி கொண்டிருந்தார்கள், பேசிக்கொண்டு எழுதி கொண்டிருந்தார்கள். அல்லாஹுவின் அருளால் இந்த வழக்கை NIA department விசாரித்தது. NSG என்று சொல்லப்படுகிற நேஷனல் செக்யூரிட்டி கார்டு என்று சொல்லப்படுகிற NSCயும், NIA என்று சொல்லப்படுகிற நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்று சொல்லப்படுகிற தேசிய புலனாய்வு முகமையும் இந்த டெல்லி செங்கோட்டை அருகில் நடந்த கார் குண்டுவெடிப்பு வழக்கை விசாரித்து கொண்டிருந்தது. 3 மருத்துவர்களோடு 4 நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள் சந்தேகத்தின் அடிப்படையில். அதாவது குற்றவாளிகள் என்று இல்லை, குற்றத்தில் ஈடுபட்டிருப்பார்களோ என்ற சந்தேகத்தில் 3 மருத்துவர்களோடு சேர்ந்து 4 நபர்கள் NIA டிபார்ட்மெண்டால் கைது செய்யப்பட்டு 3 நாள் தீவிர விசாரணைக்கு பிறகு இன்று அல்லாஹுவின் அருளால் எந்த NIA department சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த 4 நபர்களையும், 4 முஸ்லிம்களையும், 3 முஸ்லிம் மருத்துவர்கள், இன்னும் ஒருவர், இந்த 4 நபர்களையும் கைது செய்த NIA department இந்த 4 நபர்களும் குற்றவாளிகள் இல்லை, அந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இவர்கள் படித்த அந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டிக்கும் அதில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், மாணவர்கள், பேராசிரியர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. மிக முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் டாக்டர் முகமது உமர் என்பவருக்கும் இந்த 4 நபர்களுக்கும் அந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டிக்கும் அதில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், மாணவர்கள், மருத்துவர்கள் யாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லி 4 நபர்களையும் NIA department விடுதலை செய்திருக்கிறது.
அநியாயக்காரர்கள், பாவிகள், பொய்யை பேசி பொழைப்பு நடத்தக்கூடிய சமூக வலைத்தளத்தில் தாங்கள் என்னமோ புலன் விசாரணை செய்த டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளை போன்று பொய்யை பேசி பொழைப்பு நடத்தி கொண்டிருந்த அந்த ஈன பிறவிகளுடைய முகத்திரையெல்லாம் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் கிழிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்தின் மீது களங்கத்தை கற்பித்த கயவர்களினுடைய முகத்திலே கரி அல்லாஹ்வின் அருளால் இன்றைக்கு பூசப்பட்டிருக்கிறது. 4 அப்பாவி முஸ்லிம்களும் அந்த 3 அப்பாவி மருத்துவர்களும் NIA டிபார்ட்மெண்டால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குற்றவாளிகள் இல்லை. அந்த டெல்லி கார் குண்டுவெடிப்புக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் உண்மையாளர்களோடு இருக்கிறான். உண்மையை பேசக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது என்பதைத்தான் இந்த சம்பவம் காட்டுகிறது. யாரெல்லாம் முஸ்லிம் சமூகத்தின் மீது, அப்பாவி மருத்துவர்களின் மீது களங்கத்தை சமூக வலைத்தளத்திலே விதைத்து கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் பொய்யர்கள் என்பதைத்தான் NIA department நிரூபிக்கும் விதமாக இந்த 4 பேரையும் விடுதலை செய்து கொண்டிருக்கிறது. வதந்திகளும் விஷ கருத்துக்களும் ரொம்ப நாளைக்கு நிற்காது என்று சொல்வார்கள். தங்களின் வயிற்று பிழைப்புக்காக கீழ்த்தரமான தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மனித சமூகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். தான் சாப்பிட வேண்டும், தான் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக கீழ்த்தரமான காரியத்தை செய்து வாழக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்படி கீழ்த்தரமாக பிழைப்பு நடத்தக்கூடியவர்களில் சிலர்தான் சமூக வலைத்தளம் யூடியூப்பில் ஒரு சேனலை உருவாக்கி வச்சுக்கிட்டு, ஃபேஸ்புக்கில் ஒரு சேனலை உருவாக்கி வச்சுக்கிட்டு பொய்யை பேசுறது. யாரெல்லாம் கேவலமாக பேசுனாங்களோ அவங்க கேவல பிறவிகள் என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் சமூகத்தை களங்கப்படுத்தின மாதிரி சமூக வலைத்தளத்தில் ஒருத்தன் கேள்வி கேட்பான், ஒருத்தன் பதில் சொல்லுவான், ஒருத்தன் கருத்து சொல்லுவான், அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்களே, இவங்க எவனுக்காவது மாலேகான் குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்ட RSS உடைய ஸ்லீப்பர் செல்லுகளான அந்த அபினவ் பாரத் இயக்கத்தைச் சேர்ந்த குற்றவாளிகள், புரோகித் சர்மா என்ற ஒரு குற்றவாளி, பிராக்யா சிங் தாகூர் என்ற பெண் சாமியார் குற்றவாளி, ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி, அந்த ஸ்லீப்பர் செல்கள் மாலேகான் 2006லையும் 2008லும் முஸ்லிம்கள் மீது பழிவிழும் விதமாக முஸ்லிம்கள் வேடம் அணிந்து மாலேகானில் 2 முறை, மராட்டிய மாநிலம் மாலேகானில் 2 முறை குண்டு வைத்து நாட்டில் ஏறக்குறைய 30 இடங்களுக்கும் அதிகமான இடங்களில் குண்டுகளை வைத்து அப்பாவி மக்களை படுகொலை செய்த RSS உடைய ஸ்லீப்பர் செல்கள் இன்றும் நாட்டிலே சுதந்திரமாக நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு இவங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? இவங்க தைரியம் இல்லாத பொட்டைகள்.
ஆண்மையற்றவர்கள். முஸ்லிம் சமூகத்தை களங்கப்படுத்தக்கூடிய, என்னதான் களங்கப்படுத்தினாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தை மேலோங்கச் செய்கிறான். அவனை ஈமான் கொண்ட மூமின்கள் முஸ்லிம்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். களங்கமும் அவதூறும் வதந்திகளும் ரொம்ப நாளைக்கு நிற்காது என்பதைத்தான் இந்த 3 நாட்களில் நடந்த சம்பவம் நமக்கு தெளிவாக காட்டியிருக்கிறது. 13 அப்பாவிகள் படுகொலைக்கு காரணமான அந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது. குற்றம் செய்யாத முஸ்லிம் சமூகத்தில் ஒருவன் பிறந்துவிட்டான் என்பதற்காக அவனை சந்தேகப்படுவதும் அவன் மீது பொய் வழக்கு போட்டு அவனை சிறையிலே தள்ளுவதையும் முஸ்லிம் சமூகம் ஒருபோதும் அனுமதிக்காது. அது இந்திய நீதித்துறையின் மீது நடத்தக்கூடிய ஒரு களங்கம், இந்திய நீதித்துறையின் மீது கற்பிக்கக்கூடிய ஒரு களங்கம் என்பதைத்தான் இந்த காணொலியின் வாயிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். நீங்கள் எப்படி இந்த கார் குண்டு வெடிப்பு நடந்தவுடனே முஸ்லிம்களை சந்தேகித்து புலன் விசாரணை செய்தீர்களோ, அதே போன்று ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்லீப்பர் செல்லுகளான அபினவ் பாரத்திலிருந்து என்னென்ன ஸ்லீப்பர் செல் இயக்கங்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆர்எஸ்எஸ் உடைய பயங்கரவாத குழுக்களில் எந்தெந்த குழுக்கள் பயங்கரவாத குழுக்கள், ஸ்லீப்பர் செல்கள் யார், குற்றம் செய்யக்கூடியவர்கள் யார், குண்டு வைப்பவர்கள் யார், குண்டு தயாரிப்பவர்கள் யார், ஆயுதம் சட்டவிரோதமாக தயாரிப்பவர்கள் யார், அப்பாவி மக்களை படுகொலை செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்லீப்பர் செல்கள் யார் என்றெல்லாம் என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு, என்எஸ்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு நன்றாகவே தெரியும். உங்களுடைய புலன் விசாரணையை அந்த பக்கம் நீங்கள் திருப்பினால், ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்லீப்பர் செல்களின் பக்கம் திருப்பினால் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள். உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவதோடு இந்த குற்றத்துக்கு பின்னணியிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களும் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்பதை நாங்கள் என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மத்திய அரசுக்கும் இதை கோரிக்கையாக வைக்கிறோம். முஸ்லிம் சமூகத்தில் ஒருவன் பிறந்த, முஸ்லிம் சமூகத்தில் பிறந்த ஒருவன் படித்து உயர்நிலைக்கு வருவது சாதாரண காரியம் அல்ல. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். முஸ்லிம் சமூகத்தில் ஒருவன் பிறந்துவிட்டால் அவன் படித்து பட்டதாரியாவது சவாலான விஷயம். அதிலும் மருத்துவர் போன்ற அந்த ஹையஸ்ட் லெவலுக்கு, உயர்நிலை லெவலுக்கு வர்றது மிக சவாலான ஒரு விஷயம். கஷ்டப்பட்டு படித்து மேல்நிலைக்கு வந்திருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லிம் மருத்துவர்கள் மீது மதவாத கும்பல் குறிவைக்கிறது என்பதைத்தான் இந்த காணொளியின் வாயிலாக நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கைது செய்யப்பட்டு குற்றவாளிகள் இல்லை என்று விடுவிக்கப்பட்ட அந்த 3 மருத்துவர்களோடு சேர்த்து 4 நபர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் யாரெல்லாம் பின்னணியிலிருந்து செயல்பட்டார்களோ அந்த உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். முஸ்லிம் சமூகத்தை பற்றி, குறிப்பாக கைது செய்யப்பட்ட இந்த 3 மருத்துவர்களை பற்றி யாரெல்லாம் அவதூறு கருத்துக்களை, அவதூறு வார்த்தைகளை சமூக வலைத்தளங்களில் பேசிக் கொண்டிருந்தார்களோ, எந்த மீடியாக்களெல்லாம் தவறான கருத்தை வெளியிட்டதோ அவர்களை இறைவன் பார்த்து கொள்வான். அவர்களுக்கு எதிராக நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் முஸ்லிம்களை இந்த உலகத்திலும் மறுமையிலும் பாதுகாக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.